போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க.
அப்புறம் இதெல்லாம் வந்து காயின்ஸ் அந்த காலத்தில் இருந்தது.
ஆ, என்ன குண்டு குண்டா இருக்கு, பெருசா குண்டு குண்டா இருக்கு.
ம். பழைய நோட்டுகள் எல்லாமே. இப்போல்லாம் இது இல்லை.
இது குண்டு குண்டா இருக்கு, குட்டி குட்டியா இருக்கு.
ம். காயின்ஸ் இருக்குது பாரு.
காயின்ஸ் பார்த்துட்டு
இதெல்லாம் இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து இதில் இருந்தது.
எதுல?
அந்த காலத்து அரசர்கள் பயன்படுத்துனாங்கல்ல.
இதுதான் நாயனுங்களா?
எல்லாமே. இதெல்லாம் வந்து பாண்டியர்கள், ஆங்கிலேயர் கால நாணயங்கள்.
ஆண்டி நாயன்
இது வந்து சங்ககால நாணயங்கள்.
சங்ககால இது
சங்ககால பழைய தொல்காப்பியர். இது சோழர் காலம்.
சோழர்ல தானே இது கட்டுனாங்க.
ரோமன் காப்பர், காப்பர் அப்போ இருந்திருக்கு பாரு.
சி
பாண்டியர் கால நாணயங்கள்.
காப்பர் இருக்காப்பா?
ம்.
அந்த காலத்துல இருந்து காப்பர் இருக்கு.
ம்.
இதெல்லாம் பாருங்க. அது என்ன வாலு?
கத்தி, வாள் வந்து கத்தி. அது வந்து
வித்தியாசமா இருக்கு.
விளைவு கொடுத்துருக்கு. இதெல்லாம் வாள் அந்த காலத்தில் இருந்தது.
இது என்ன வாலு?
இதெல்லாம் போட்டிருக்காங்க பாரு.
என் கண்ணே தெரியல.
காரைக்குடி, காரைக்குடியில் கத்தி நைஃபு காரைக்குடியில் இருந்தது.
இது இதெல்லாம் குட்டி குட்டி பாருங்க. இது வாலு, அருவாள். இது அருவாள்.
தஞ்சாவூரில் இருந்தது. இரும்பு வாள்கள்.
இரும்பு வாள்கள் எப்படிப்பா பிடிப்பாங்க?
ஆமாம் ஆமாம்.
இது என்னது வித்தியாசம் இருக்குது?
இது வந்து களரி, வளரி வளைத்தார்.
சுத்தி விட்டா நம்ம கிட்டே வருமா?
ம். அப்போ இருந்த பத்திரமெல்லாம் எப்படி இருக்கும்?
சுத்தி விட்டா நம்ம கிட்டே வருமாப்பா?
ம். நம்மக்கிட்டே வரும்.
ஹேண்டில் பண்ண தெரியும், புரியல.
எழுத்து ஒன்றுமே புரியல, இந்த காலத்து எழுத்து. இதெல்லாம் வந்து ஓலைச்சுவடி.
தெரியுமா, இதில் தான் ஔவையார்லாம் எழுதினாரு.
அப்போல்லாம் நோட்டு புத்தகமெல்லாம் கிடையாது.
ஔவையார் இதில் தான் எழுதினாரு. இதுலயே ஒரு லெசனே இருக்கு என்கிட்ட.
ஆமாம் ஆமாம். ஆ.
இது நொங்கு பழத்துல இருக்கிற மரத்தோட லீஃப். அது கட்டுக்கட்டா இருக்கு.
ம். ஓடுகள், அலங்க பிரிக்கப்பட்ட ஓடுகள்.
தமிழ் தாத்தா தெரியுமாப்பா?
ம்.
தமிழ் தாத்தா. பானைங்களோட பீஸா?
ம்.
பானைங்களோட இதெல்லாம் என்னது?
ஆ.
சொப்பு சாணம் மாதிரி இருக்கு. சொப்பு குட்டி குட்டி கல்லுங்க, கல்லு கல்லு டைமிங்
அந்த காலத்து கல், வட்ட சில்லுக்கள், வட்ட சில்லுகள்
சில்லுக்கள்.
அந்த காலத்தில் பயன்படுத்தினதெல்லாம்.